நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்ற இஷ்யூ தான் இன்னைக்கு நம்ம ஊரில் டாக் ஆஃப் the டவுனாக இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த பதிவில் நம்ம அந்த இஷ்யூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். எது சரி எது தவறு அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறதில்ல. அதற்கு மாறாக என்னுடைய மனசில் எழுந்த ஒரு சில கேள்விகளை உங்கள் முன்னாடி நான் இந்த வீடியோவில் வைக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவோட முடிவில் இந்த இஷ்யூவை பற்றின ஒரு சின்ன புரிதல் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். So welcome back to Talk of the Town. நான் உங்கள் ராஜா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மனசில் எழுந்த முதல் கேள்வி, திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுறதுல பிரச்சனையா? அப்படி இல்லை அப்படின்னா தீபம் எந்த இடத்துல ஏத்துறது அப்படிங்கிறதுல பிரச்சனையா? இரண்டாவது கேள்வி, நீதிமன்ற தீர்ப்பை தமிழக அரசு நடைமுறைப்படுத்தலை. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நீதிமன்ற தீர்ப்பை வந்து வேற ஏதாவது ஒரு அரசு நடைமுறைப்படுத்தாம இருந்திருக்கிறாங்களா? உதாரணத்துக்கு காவேரி ஆத்துல இருந்து தமிழகத்துக்கு தண்ணீரை வந்து திறந்து விடணும் அப்படின்றது ஒரு நீதிமன்ற தீர்ப்பு. ஆனா அந்த கர்நாடக அரசு அதை நிறைவேற்றினாங்களா? இது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the court இல்லையா? சபரிமலையில பெண்கள் வழிபடணும் அப்படிங்கிறது நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பு. அதை வந்து கேரள அரசு நடைமுறைப்படுத்தினாங்களா? இது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the court இல்லையா? முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றத்தில் மட்டும்தான் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறாங்களா? இல்லை வேற ஏதாவது கோயிலில் கார்த்திகை தீபம் வந்து ஏற்றுறாங்களா? அப்படி ஏற்றலை அப்படின்னா ஏன் ஏற்றலை? அதற்கான கோரிக்கை ஏன் வந்து முன்வைக்கலை? தமிழக அரசு 144 தடை உத்தரவு போட்டதற்கான பின்னணியில் இருக்கிற நோக்கம் அங்கே ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதா? அப்படி இல்லைன்னா அங்கே தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்ற நோக்கமா? இந்த சம்பவத்தில் பெரிதாக அரசியல் ஆதாயம் தேடுவது வலதுசாரிகளா இல்லை இடதுசாரிகளா? கடைசியா இந்த கோரிக்கையானது மக்களுடையதா, இல்லை முருக பக்தர்களுடையதா, இல்லை கோயில் நிர்வாகத்தோடதா, இல்லை அறநிலையத்துறையோடதா, இல்லை இந்த கோரிக்கை யாரோடது? ஸோ நான் முன் வச்ச இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்கள் தேடுங்க. தேடுறதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுற புரிதலை கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. இது போக வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் இந்த வீடியோ பதிவில் உள்ள கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் பதிவிடுங்க. நீங்களும் நாங்களும் சேர்ந்து தேடலாம். ரொம்ப பெரிய இஷ்யூக்களை கூட ரொம்ப சின்னதாக அழகாக புரிஞ்சுக்கலாம். இதை மாதிரியான பதிவுகளுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மீண்டும் உங்களை வேற ஒரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.